Hi friends, golden cricket தமிழுக்கு உங்களை வரவேற்கிறேன். Ipl இரண்டாயிரத்து இருபத்தைந்துல ஹர்திக் இல்ல பாஸ். மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் யாரு? ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க போல. யாருன்னு பார்க்கலாமா? Ipl இரண்டாயிரத்து இருபத்தைந்து சீசன் மார்ச் இருபத்தி ரெண்டுல ஆரம்பிக்குது. இந்த சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமும் மும்பை இந்தியன்ஸ் டீமும் மார்ச் இருபத்தி மூன்றுல சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல பலப்பரீட்சை நடத்த போறாங்க. இந்த மேட்ச்ல மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு பெரிய அடி விழுந்திருக்கு. ஏற்கனவே பும்ரா காயம் காரணமா விளையாட மாட்டாருன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுல வேற போன சீசன்ல சொன்ன நேரத்தை விட அதிக நேரம் எடுத்து பந்து வீசினதுக்காக ஹர்திக் பாண்டியாவுக்கு ரெண்டு மேட்ச் தடை விதிச்சிருக்காங்க. அதனால Csk க்கு எதிரான முதல் மேட்ச்ல Hardik pandiya விளையாட மாட்டாருன்னு தெரியுது. அதனால மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு தற்காலிக கேப்டன் யாருன்னு கேள்வி வருது. முன்னாடி Rohit sharma தான் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு கேப்டனா இருந்தாரு. ஆனா எதிர்காலத்தை யோசிச்சு ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து மும்பை இந்தியன்ஸ் டீம் நிர்வாகம் தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா போட்டாங்க. இப்போ Hardik pandiya ரெண்டு மேட்ச் விளையாட முடியாததால திரும்பவும் Rohit sharma கேப்டன் பதவியை ஏத்துக்குவாரான்னு கேள்வி வருது. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய டீம் செமையா விளையாடினதால ரோஹித் சர்மாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு கேக்குறாங்க. அதே மாதிரி இந்திய டி டுவெண்டி டீமுக்கு இப்போ சூரியகுமார் தான் கேப்டனு. சூரியகுமார் தலைமையில இந்திய டீம் டி டுவெண்டி கிரிக்கெட்ல செமையா விளையாடிட்டு இருக்கு. ஏற்கனவே Surya kumar yadav கேப்டன் பொறுப்புக்காக காத்துட்டு இருந்தாரு. இப்போ Hardik pandiya இல்லாததால Surya kumar yadav தான் கேப்டனா செயல்படுவாருன்னு தெரியுது. ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் டீம் சூரியகுமார் தலைமையில செமையா விளையாடினா ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன் பதவிக்கு ஆபத்து வரும்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.